ஹலோ, இன்றைக்கு என்னுடைய வீடியோவில் என்ன நீங்கள் பார்க்குறீங்கண்டா, கமேலியான்ற ஒரு பூக்கண்டு. இந்த பூக்கண்டு என்ன இன்றைக்கு அதிசயம் செய்திருக்கண்டா பாருங்கோ. இந்த கண்டு நட்டு நாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு பூ வந்திருக்கு. வாரங்க இலை மறைக்கு உங்களுக்கு. ஏ இங்கே நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த பூ பூத்துருக்கு. நானும் ஒரு வருஷம் ஸ்ப்ரிங் வரைக்குள்ள பக்கத்து வீட்டில எல்லாம் பூ பூ கேட்க என்ன எந்த கமேலியா மரம் மட்டும் பூக்குது இல்லையே, என்னண்டா ஒரு வடிவான பூ இந்த பூ வேறுங்க, நிறைய இதழ்கள் அப்படி என்ன கிட்டத்தட்ட அந்த கொஞ்சம் ரோஸோட ரோஸ் இருக்குது தானே, ரோஸ் பிளான்ட்டு ரோசா பூ மாதிரி ஒரு, அதை விட இன்னும் கொஞ்சம் வடிவண்டே சொல்லலாம் இந்த பூ. எனக்கு சரியான விருப்பம் இந்த பூ. இது பிங்கில் இருக்குது, இந்த கலரில் இருக்குது, இது கொஞ்சம் டார்க் பிங்க். இதில் ஒரு பட்ஸ் இருக்குது, இன்னொரு பட்ஸ் இங்கே பாருங்க, மொட்டு எங்கே இங்கே இருக்குது. இனி பார்ப்போம் இந்த பூவெல்லாம் எவ்வளோ நாளாக பூக்குதுன்ட்டு. இந்த கண்டு வச்சு நாலு வருஷம் நானும் வெயிட் பண்ணி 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 இன்றைக்கு நான் வெரி ஹாப்பி. Thank you.